பஞ்சபூத யோகா தூண் என்று இந்த தூணிற்கு பெயர். சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் நடுவில் மத்தியில் தமிழ்நாட்டிலேயே திருச்செங்கோடு மலையில்தான் சிவபெருமான் அர்த்தநாரியாக இருக்கிறார். அதே மாதிரி சக்தி தேவியாகப்பட்டவள் இந்த கோயிலில் தான் அர்த்தநாரியாக இருக்கிறாள். வேறு எங்கேயுமே கிடையவே கிடையாது. பிள்ளையாருடைய மடியில் அம்பாள் இருக்காங்க. அது மாதிரி எந்த கோயிலையும் பெரும்பாலும் இருக்காது. அதே மாதிரி சந்திரசேகரங்கிற மூலஸ்தான சிவலிங்கம் இந்த ஊரை தவிர எங்கேயும் கிடையாது. அதனால் சர்ம நோய்கள் தீர்ப்பார். அதை தவிர வீட்டில் கல்வி, செல்வம், வீரம், தொழில் முதலானவற்றை அனைத்துமே சிறப்பாக நடக்கும். 35 வயதை கடந்தவர்கள், 40 வயசு உள்ளவர்கள் கூட இங்கே திருமணம் தடைக்கு நீங்குவதற்கு வந்து திருமண பாக்கியம் கைகூடி இருக்கிறது. இது அம்பாளுடைய முக்கியமான விசேஷம். குழந்தை பாக்கியம் இல்லை, 5 ஆண்டு இல்லை, 10 ஆண்டு இல்லை என்று சொன்னாலும் விபூதி, குங்குமம், பலாமரத்தில் வேர் மண்ணை கொடுப்போம். எப்பேற்பட்ட பெண்ணும் 48 நாளில் கருவுறுகிறார்கள். மனிதர்களுக்கு தேவையான அடிப்படையான அனைத்து பரிகாரங்களும் இங்கே நடக்கின்றன. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. ஓம் நமச்சிவாய. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் ஜீயபுரம் திருச்செந்துறை கிராமம் அருள்மிகு மானேந்தியவல்லி சமேத சந்திரசேகர சுவாமி ஆலயம் திருச்செந்துறை. இந்த ஆலயத்தின் சிறப்பானது பழமையும் தொன்மையும் வாய்ந்தது. சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக முதலாம் பராந்தக சோழர் காலத்தில் திருச்சி உறையூரை தலைகரமாட்சி அரசாண்ட காலத்தில் இங்கே எல்லாம் காவிரிக்கு இரண்டு கரைகளிலும் காடுகளாக இருந்தன. இங்கே பலாமரக்காடாக இருந்தது. ராஜாக்கள் பௌர்ணமிக்கு 8 தினங்களுக்கு முன்னால் திருடர்கள் காட்டில் வந்து ஒளிந்து இருந்து விட்டு பகல் பொழுதில் ஒளிந்திருந்து விட்டு இரவு பொழுதில் மக்களிடம் திருடுவதற்காக வருவார்கள். அதற்காக திருடர்கள் பயத்தை போக்குவதற்காக மன்னர்கள், அமைச்சர்கள் மற்றும் படை வீரர்களுடன் மாறு வேடத்தில் காட்டிற்கு வந்து திருடர்களை பிடிக்க வருவார்கள். அப்படி வந்த சமயம் இங்கே திருடர்கள் அந்த நாள் திருடர்கள் இல்லை. ஆனால் மான் கூட்டங்கள் இங்கே தங்கி இருந்திருக்கிறது. மான் கூட்டங்களை பொழுதுபோக்காக வேட்டையாடி இருக்கிறார்கள். வேட்டையாடும் போது அதில் ஒரு மானானது முதிய பலாமரத்தின் பொந்தில் ஓடி ஒளிந்தது. அது மாயமான். ஓடி ஒளிந்ததாக ஒரு மான் இருக்கிறது என்று நினைத்து அந்த மானை அம்பு கொண்டு தாக்குகிறார்கள். அந்த அம்பானது பலாமரத்தின் பொந்தில் குறி தவறி அந்த பட்டையில் பட்டு பலாமரம், எருக்கஞ்செடி, கள்ளிச்செடி முதலானவற்றில் பால் தான் வடியும். மற்ற எல்லா தாவரங்களிலும் நீர் வடியும். அந்த பாலானது சிவப்பு நிறமாக காட்சியளித்தது. இரத்தம் கலந்த மாதிரி இருந்தது. ஆகையால் ஆகா மான் அடிபட்டு விட்டது என்று அந்த ஒரு அம்பை கொண்டு பலாமர பொந்தை துளாவி பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது மான் அங்கே இல்லை. மேலே அசரீரி குரல், அசரீரி என்றால் தேவகுரல் என்று அர்த்தம். அந்த தேவகுரல் சொல்லி இருக்கிறது, இங்கே சிவபெருமான் நான் சுயம்புருவமாக பலாமரத்துக்கு அடியிலே இருக்கிறேன், எனக்கு ஒரு சிவாலயம் கட்டு அப்படின்னு சொல்லி முதலாம் பராந்தக சோழர் ராஜாவுக்கு சொன்னதாக கல்வெட்டு வரலாறுகள் சொல்கின்றன. உடனே வில்லம்பு முதலானவற்றை கீழே போட்டுவிட்டு எல்லோரும் ஆகா, ஐந்தறிவு படைத்த மிருகத்தை இங்கே நாம் தெரியாமல் வதை செய்ய வந்து விட்டோமோ, நல்ல வேளையாக மான் தப்பித்து விட்டது, மாயமானாக போய்விட்டது, சிவபெருமான் வந்து நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆகையால் இந்த இடத்தில் கூடிய சீக்கிரம் ஒரு சிவாலயம் அமைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு விழுந்து வணங்கிவிட்டு அவர்கள் உறையூர் அரண்மனைக்கு சென்று செப்பு பட்டயத்தில் எழுத்தாணி ஒன்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த வருஷம் இந்த மாதம் இந்த நாள் இந்த மாதிரி அவங்களுடைய அரண்மனையிலிருந்து மேற்கு தென்மேற்கு திசையில் இந்த மாதிரி வந்து ஒரு அப்போதெல்லாம் ஊர் பெயர் கிடையாது, சோழ மண்டலம் தான். இங்கே வந்து காவேரி கரையின் வடகரையில் இந்த மாதிரி அதிசயம் நடந்தது. கூடிய சீக்கிரம் அங்கே சிவாலயம் அமைக்க வேண்டும் என்று ஒரு அரசு ஆணை பிரதிஜை எழுதி வைத்திருக்கிறார்கள் செப்பு பட்டயத்தில். அந்த செப்பு பட்டயமானது இன்றளவும் தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் மக்கள் பார்வைக்காக பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மக்களும் சென்றால் கண்டிப்பாக இதை பார்க்கலாம். இன்றளவும் இருக்கிறது அது. அதற்கு பிறகு அந்த மன்னர் பல முறை இந்த ஆலயம் இந்த இடத்திற்கு வந்து அந்த கோயில் கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் ஆண்ட பகுதியானது காவேரி கரை ஓரமாக மணல் பகுதி. ஆகையால் இங்கே அவருக்கு கருங்கல் கிடைக்கவில்லை, மழை இல்லை அவருடைய ஆண்ட பகுதியில். அப்பொழுதெல்லாம் கருங்கல்லில் தான் ஆலயம் அமைக்க முடியும். செங்கற்கள், சிமெண்ட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்காத காலம். மேலும் மிஷின் பவர் கிடையாது, எல்லாம் மனித சக்தியால் செய்யக்கூடியது. அவர்கள் உடனே எல்லைக்கு நாலாபுரம் வெளியிலே மந்திரிகளை அழைத்து அனுப்பி ஓலைச்சுவடி மூலம் சிறிது தூரத்தில் எங்கே மலை இருக்கிறது என்று பார்த்து வாருங்கள் என்று ஓலைச்சுவடியை கொடுத்து அனுப்புகிறார். நாலா திசையிலும் அமைச்சர்களும் காவலாளிகளும் குதிரை வீரர்களாக செல்கிறார்கள். அங்கே செல்லும் மேற்கு திசையில் செல்லும் போது அங்கே அந்த கரையில், காவேரிக்கு அந்த கரையில் முசிறி, தொட்டியம், நாமக்கல், சேலம் இந்த பகுதியில் அந்த மேற்கு மலை தொடர்ச்சியானது இருக்கிறது. அரபிக்கடல் வரைக்கும் மலை நீண்டு கொண்டே போகிறது. இங்கே ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டியவுடன் நிறையா ஏராளமான மலைகள் இருக்கின்றன. பச்சைமலை, கொல்லிமலை, திருவங்கினார் மலை முதலான மலைகள் இருக்கின்றன. பக்கத்தில் மலையை பார்த்தவுடன் அவர்கள் அங்கே அந்த மலை யாருக்கு சொந்தமானது, எந்த பகுதி என்று பார்க்கும்போது அங்கே ஒரு சாளுக்கிய ராஜா அரசாட்சி செய்து வருகிறார். அந்த சாளுக்கிய ராஜாவிடம் போய் இந்த ஓலைச்சுவடியை கொடுத்து விட்டு கருங்கல் வேண்டும் என்று கேட்கும்போது அந்த மன்னரும் மிகுந்த சிவபக்தர், ஆகையால் தாராளமாக எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி வேண்டுங்கிற பாறையை கல்பாறைகளை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் நாட்டில் உள்ள சிறை கைதிகளையும் சோழ மண்டலத்தில் உள்ள சிறை கைதிகளையும் வைத்து கல்பாறைகளை உடைத்து யானைகள் மூலம் சங்கிலி போட்டு கட்டி கொண்டு வந்து இந்த இடத்தில் சேர்த்து 717 நாள் இந்த சிவன் கருவறையும் அம்பாள் கருவறையும் அமைத்து செய்ததாக கல்வெட்டு வரலாறுகள் சொல்கின்றன. அந்த பராந்தக சோழராகப்பட்டவர் பாதியிலே இந்த கருங்கல்லை கொண்டு வந்து சேர்த்து ஆலயப்பணி ஆரம்பிக்கும் போதே அவர் காலமாகி விடுகிறார். ஆகையால் அவருக்கு பின் அவருடைய மகள் இளவரசியாக பட்டத்துக்கு வருகிறார். பூதி ஆதித்தம்பிடாரி என்று சொல்லக்கூடிய பிரியகுந்தவை நாச்சியார். அந்த அம்மா இளவரசியாக பட்டத்துக்கு வந்தவுடன் அப்பா விட்டு போன காரியம் என்னன்னு கேட்கும்போது முதல்ல ஆலயம் அமைக்க வேண்டும், நிறையா பணிகள் இருக்குது, இதில் ஆலயம் அமைக்கிறதா முதல்ல எடுத்துக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அப்போல்லாம் ஒரு ஆலயம் அமைத்தால் காடுகள் அழிந்து கிராமங்கள் ஏற்பட்டு மக்களின் அடிப்படையான உணவு, உடை, இருப்பிடம் முதலானவை கிடைக்கும். ஆகையால் ஆலய பணியை தான் முதல்ல மன்னர்கள்லாம் முதல்ல செஞ்சாங்க. ஒரு ஊர் கிராமம் ஏற்படும், காடுகள் அழிந்து ஊர்கள் ஏற்படும், அதுக்காக அதை செஞ்சாங்க. அப்படி செய்யும்போது இங்கே அந்த ராணி இளவரசி ஆனப்பட்டவள் இந்த கோயில்களை சுவாமி அம்பாள் சன்னதியை நிறுவனம் செய்யும் போது அப்பொழுதெல்லாம் மன்னர்கள் காலத்தில் ஒரு சிவாலயம் கட்டினால் சிவபெருமானையும் நந்தியும் மட்டும்தான் பிரதிஷ்டை செய்வார்கள். மற்ற மூர்த்தங்கள் எல்லாம் கிடையாது. அம்பாலே சில கோயிலில் தான் இருக்குது, சில கோயிலில் வந்து பிறகுதான் பிரதிஷ்டை செய்தது. இங்கே சேர்ந்த மாதிரி ஏன்னா இளவரசியாக கட்டியதாலும் மான் வந்து பெண்ணினம். மான் வந்து உலகத்தில் எல்லா உயிர் இனத்துலேயும் ஆண் பெண் ரெண்டு ஜென்டர் உண்டு, மேல் ஃபிமேல். ஆனால் மான் ஒன்றுக்கு மட்டும் பெண்மானாக இருந்தாலும் ஆண்மானாக இருந்தாலும் அது ஃபிமேல் ஜெண்டர், பெண்பாலாகத்தான் விஞ்ஞானமும் பிரித்திருக்கிறது, மெய்ஞானமும் பிரித்திருக்கிறது. ஆகையால் இந்த மான் ரூபத்தில் போய் அந்த அடையாளத்தை காட்டியதாலும் பெண் இளவரசியால் கட்டப்பட்டு முடித்ததாலும் இந்த மானேந்தியவல்லி என்ற அம்பாள் கையில் மானை உருவகப்படுத்தி வடித்த சிலை 6.25 அடி உயரத்தில் இது வடித்த சிலை மானேந்தியவல்லி என்று தமிழில் பெயர், சமஸ்கிருதத்தில் மிருக தராம்பிகா என்று பெயர். ஆகையால் இந்த ஆலயம் வந்து வெகு சிறப்பாக தமிழ்நாட்டிலேயே மானேந்தியவல்லி என்கிற பெயர் உள்ள ஸ்தலம் இது ஒன்று தான். வேறு எந்த ஊர்லேயும் மானேந்தியவல்லிங்கிற பெயர் கிடையாது. சந்திரசேகர சுவாமி மானேந்தியவல்லிங்கிற பெயர் ஜோடி தம்பதியானது இது ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலும் கிடையாது. ஒரே பெயருள்ள சிவனும் சக்தியும் அநேக ஆலயங்களில் நிறைய இடத்துல இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெயர் உள்ள சந்திரசேகரர் மானேந்தியவல்லிங்கிற ஜோடியானது எங்கேயும் கிடையாது. அதே மாதிரி சந்திரசேகரங்கிற மூலஸ்தான சிவலிங்கம் இந்த ஊரை தவிர எங்கேயும் கிடையாது. சந்திர மௌலீஸ்வரர், சந்திர மகுடேஸ்வரர், சந்திரசூடேஸ்வரர், மானேந்தியப்பர் இந்த மாதிரியான ஆலயங்களில் தான் சிவபெருமானுடைய பெயர் இருக்கிறது. இந்த சந்திரசேகரங்கிற சந்திரனுடைய ஒளிக்கிரகத்தை சேகரம் பண்ணியதால் பௌர்ணமி காலத்தில் அந்த ராஜாவுக்கு முதலாம் பராந்தக சோழருக்கு இந்த சுவாமி இருப்பதாக உணர்த்தியதால் சந்திரசேகரன் என்று பெயர் நாமம் அவருடைய அவையில் இருக்கிற வேத விற்பனர்கள் சொல்லப்பட்டு இந்த மாதிரி சந்திரசேகரர் என்றும் மானேந்திவல்லி என்றும் பெயர் நாமம் சூட்டப்பட்டுள்ளதாக கல்வெட்டு வரலாறுகள் சொல்கின்றன. இந்த கோயிலானது 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். அவருடைய பாட்டனார், அவருடைய தாத்தா முதலாம் பராந்தக சோழர் காலத்தில் இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டு கட்டப்பட்டு முதன் முதலே இந்த இளவரசியால் குடமுழுக்கு செய்யப்பட்டதாக கல்வெட்டு வரலாறுகள் சொல்கின்றன. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயம், பழமையும் தொன்மையும் வாய்ந்தது. அது மட்டும் சந்திரசேகர சுவாமிக்கு என்ன கீர்த்தி, இங்கே என்ன பவர் அப்படின்னு கேட்டால், காவேரி வடகரையில் உள்ள ஸ்தலம் இது. அதாவது வடகரை என்றால் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரியாது. தெற்கு பக்கத்தில் இருக்கிறதே என்று கேட்பார்கள். வலக்கரை வலது பக்கம், காவேரி கிழக்கு முகமாக செல்கிறது, வலகரை, வலகரை தான் வடகரைன்னு சொல்லுவாங்க, அது தென்கரைன்னு அதை சொல்கிறது. ஆனால் தெற்கு திசையில் இருக்குது தென்கரைன்னு சொல்லி தவறுதாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது வடகரை என்று பெயர். இந்த வலது பக்கம் இருப்பதால் வடகரை, வலது கரை, அவ்வளோதான், வரணும் கிடையாது. அதனால் இது வந்து இந்த காவேரியின் கரையில் இருப்பதால் இதுக்கு வந்து அந்த ரொம்ப விசேஷமான இதாக இருக்கிறது. காவேரி கரை ஓரம் நிறைய அநேக சிவாலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, தமிழ்நாட்டிலேயே திருச்செங்கோடு மலையில்தான் சிவபெருமான் அர்த்தநாரியாக இருக்கிறார், வேறு எந்த ஆலயத்திலும் கிடையாது. அதே மாதிரி சக்தி தேவியாகப்பட்டவள் இந்த கோயிலில் தான் அர்த்தநாரியாக இருக்கிறாள், வேறு எங்கேயுமே கிடையவே கிடையாது. அர்த்தநாரி என்றால் அரைபாகம் சிவன், அரைபாகம் சக்தி, அரைபாகம் ஆண், அரைபாகம் பெண். இப்போ மனித உறவே அர்த்தநாரியாகத்தான் ஆண்டவன் நம்மை படைத்திருக்கிறார். வலது இடது என்று வலது பக்கம் பெண்பாகமும் இடது பக்கம் பெண்பாகம் வலது பக்கம் ஆண்பாகமாக தான் நம்மை படைத்திருக்கிறார். எல்லாம் நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரியும். வலதுபுறம் ஆண்களுக்கெல்லாம் இடதுபுறத்தை காட்டிலும் வலதுபுறம் உறுப்புகள் சற்று அதிகமாக நீளமாக இருக்கும், இடதுபுறம் சற்று குறைவாக இருக்கும். பெண்களுக்கெல்லாம் வலதுபுறத்தை காட்டிலும் இடதுபுறம் சற்று அதிகமாக இருக்கும். இதுதான் ஆண்டவனுடைய அர்த்தநாரியாக நம்ம எல்லாரையும் படைத்த படைப்பு. இந்த அம்பாள் இங்கே அர்த்தநாரியாக இருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு என்ன இங்கே விசேஷம் என்று கேட்டால், சந்திரசேகரர் சந்திரனுடைய ஒளிக்கிரங்களை சேகரம் பண்ணுவதால் இந்த சுவாமிக்கு திங்கட்கிழமை தான் விசேஷம். எல்லா திங்கட்கிழமையும் வருடத்தின் எல்லா திங்கட்கிழமையும் சாதாரணமாக சோமவாரம் சிவனுக்கு விசேஷம் என்று சொல்வார்கள். ஆனால் எல்லா திங்கட்கிழமையும் இந்த சுவாமி சிவபெருமானுக்கு உகந்த நாள், சக்திக்கும் உகந்த நாள் இங்கே வந்து திங்கட்கிழமை தான். ஏன்னா சுவாமி சிவனும் அம்பாளும் சேர்ந்து இருப்பதால், அம்மையப்பனாக சேர்ந்து இருப்பதால் திங்கட்கிழமை தோறும் காலை 9:30 மணி முதல் 1:30 மணி வரை ஆலய நடை திறந்திருக்கும். மற்ற நாட்களில் 11 மணியுடன் நடை அடைக்கப்படும். தினசரி மாலை 5:30 7:30 வரை ஆலயம் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் அதிக நேரம் ஆகும். திங்கட்கிழமை மட்டும் 1:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய அன்பர்கள் வாரா வாரம் வருவார்கள். புது புது அன்பர்கள் வருவார்கள், பக்தர்கள் வருவார்கள். நிறையா ஜோசியர்கள், ஜாதகர்கள் முதலானவர்கள்லாம் இந்த கோவிலுக்கு பரிகாரத்துக்காக சொல்லி அனுப்புகிறார்கள். என்ன பரிகாரம் என்று கேட்டால், சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை தோறும் வந்து நெய் தீபம் போட்டு விபூதி பாக்கெட்டை வாங்கி விபூதி அபிஷேகம் செய்து அவர்களுக்கு வாங்கி கொண்டு சென்றால் சகலவிதமான தோல் சம்பந்தப்பட்ட சர்ம நோய் தீர்க்கும் சந்திரசேகரர் கல்வெட்டிலையும் இருக்குது. அதனால் சர்ம நோய்கள் தீர்ப்பார். அதை தவிர வீட்டில் கல்வி, செல்வம், வீரம், தொழில் முதலானவற்றை அனைத்துமே சிறப்பாக நடக்கும். இந்த திங்கட்கிழமை சுவாமிக்கு நெய் தீபம் போட்டு விபூதியை வழி பண்ணி விபூதியை தினசரி பூசிக்கொண்டால் தொழில் முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் நல்ல சந்தோஷமாகவும் அமையும் என்பது கருத்து. ஆகையால் சிவனுக்கு திங்கட்கிழமை இந்த மாதிரியான பரிகாரம். அம்பாளுக்கு சாதாரணமாக திங்கட்கிழமை சாதாரணமாக அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல பலன், லட்சுமி கடாட்சம், வீட்டில் சர்வ சம்பத்து கிடைக்கும். இருந்தாலும் விசேஷமாக இங்கே திருமண தடை நீங்குவதற்கு அம்பாளுக்கு ஒரு பரிகாரம் செய்து கொண்டிருக்கிறோம். திருமண தடை நீங்குவதற்கு பச்சை ஜாக்கெட் விட்டு 1 மீட்டர், 2 தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, கதம்பம், புஷ்பம், விளக்குக்கு தீபத்துக்கு எண்ணெய், 2 உருண்டை மஞ்சள், ஜாதக நகல், இதெல்லாம் கொண்டு வரணும். கொண்டு வந்தாங்கனாக்கா குறிப்பிட்ட நபர் வர வேண்டியதில்லை, அவங்களை சேர்ந்தவர்கள் யார் வேணாலும் வரலாம். திங்கட்கிழமையில் 10 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் இங்கே நிச்சயமாக இருப்போம். அப்பொழுது வழிபாடுகள் செய்யலாம். அப்பொழுது அந்த ஒரு தேங்காய், வெத்தலை பாக்கு, தட்சணையை, உருண்டை மஞ்சளை மடியில் வைத்து அம்பாள் மடியில் தலைப்பில் கட்டி விடுவோம். பிறகு அந்த ஜாதகத்தை அம்பாள் திருவடியில் வைத்து அந்த ஜாதகர் பெயர் நாமத்திற்கு எல்லா தடைகளும் நீங்கி சீக்கிரமாக விவாகம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்வோம். சிவனும் சக்தியும் சேர்ந்திருப்பதால், அம்மையப்பனாக சேர்ந்திருப்பதால் உடனடியாக அந்த காரியமானது 48 நாளில் நிச்சயமாக அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமண பாக்கியம் கைகூடும். இது சத்தியமாக 100க்கு 98 நபர்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. 35 வயதை கடந்தவர்கள், 40 வயசு உள்ளவர்கள் கூட இங்கே திருமணம் தடைக்கு நீங்குவதற்கு வந்து திருமண பாக்கியம் கைகூடி இருக்கிறது. இது அம்பாளுடைய முக்கியமான விசேஷம், சிறப்பு. இன்னொரு சிறப்பு அம்சம் இந்த ஆலயத்தில் இருக்கிறது. பஞ்சபூத யோகா தூண் என்று இந்த தூணிற்கு பெயர். சிவபெருமானுக்கும் சக்தி தேவிக்கும் நடுவில் மத்தியில் நாலுகால் மண்டபத்தில் மேற்கு புறத்தில் உள்ள தூணானது பஞ்சபூத யோகா தூண் என்று பெயர். இந்த தூணில் எல்லா ஆலயத்தை வணங்கிவிட்டு கடைசியாக இறுதியாக வெளியில் செல்வதற்கு முன்னால் இந்த தூணில் தூண்கிட்டு நின்று கொண்டு ரெண்டு காலையும் சேர்த்து நின்று கொண்டு வலது கையில் 4 விரலை இந்த பக்கம் ஒரு ஹோல் இருக்குது இதில் வைத்துக்கொண்டு, கட்ட விரலை இந்த பக்கம் ஹோல் இருக்குது இதில் வைத்துக்கொண்டு சிவபெருமானை இப்படி வழிபட வேண்டும். மனதில் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு கையை எடுக்காமல் காலை நகர்த்தாமல் அப்படியே சக்தி தேவியை இடுப்பு வரை வளைந்து சாய்ந்து பார்க்கலாம். பார்த்து சக்தி தேவியிடமும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனை சக்தி தேவியை பார்க்கும்போது சக்தி தேவி ஆகப்பட்டவள் எப்படி தெரிவார்கள் என்றால், சக்தி தேவியின் வலதுபுறம் தெரியவே தெரியாது, சக்தி தேவியின் இடதுபுறம் மட்டும்தான் தெரியும். ஏன்னா இங்கே வந்து இடதுபுறம் சக்தி, வலதுபுறம் சிவன். இங்கே தான் அர்த்தநாரியாக இருக்கிறார்கள் என்பதற்கு உண்டான அடையாளச் சான்று இதுதான். இந்த இடம் தான் அடையாளச் சான்று. அதற்கு பிறகு கையை விட்டுவிட்டு தூணை ஒருமுறை வலம் வந்து விழுந்து வணங்கிவிட்டால் பஞ்சபூத யோகா பிரார்த்தனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சபூதங்கள் தான் உலகத்தை இயக்கி ஆள்வது. வெளியில் இருக்குது, நம்ம உடம்புல இருக்குது, ரெண்டுலேயும் அசுத்தமாக இருக்கிறது. அதனால் நமக்கு வியாதிகள் வருகின்றன. வியாதிகள் வராமல் இருப்பதற்கு நமக்கு மனிதனுக்கு அடிப்படையான ஆதாரம் தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியத்தை பண்ணுறதுக்கு தான் மன்னர்கள் கருங்கல் ஆலயம் கட்டினாங்க. கருங்கல் ஜடம்னு பேர். கருங்கல் வந்து அனைத்து சக்திகளையும் வாங்கி கொண்டு திரும்ப நமக்கு கொடுத்துடும் சுத்தமாக. நம்மள்கிட்ட உள்ள அசுத்தத்தை வாங்கிட்டு சுத்தத்தை கொடுக்குது. அதுதான் ஆலயத்துக்கு வர சிறப்பே அதுதான். இது தமிழ்நாட்டில் விசேஷமாக இந்த ஆலயத்தில் தூணில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் கீழே குழி 5 குழி 3 வாசல் என்று சொல்லக்கூடிய இது ரெண்டும் ஒரே தான். இது வேறு ஆலயங்கள் எந்தையுமே இங்கே கிடையாது. இதுதான் பஞ்சபூத மனுஷனுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காக. இது ஆன்மீகத்தில் அப்படி ஒருத்த வரியில சொல்லிட்டாங்க. ஆனால் விஞ்ஞான ரீதியாக இதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டாங்க. விஞ்ஞான ரீதியாக இது இப்படி செஞ்சு பார்க்கும்போது, இப்படி செஞ்சுட்டு இந்த பக்கம் பார்க்கும்போது நம்முடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள், சதை கிடையாது, தசைகள் முதலாக வைப்ரேஷன் ஏற்பட்டு அது மூளையை நினைவாற்றலை உண்டு பண்ணுகிறது. ஹார்ட்டை சீராக துடிப்பதற்கு உபயோகப்படுகிறது. ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் ஏற்படாமல் சீராக துடிப்பதற்கும், முழங்கால் முழங்கை இடுப்பில் உள்ள ஜாயிண்ட்டுகளில் உள்ள அந்த ஜவ்வை ஏர் லாக் ஆச்சுனாக்கா அப்படியே கைகால் வீக்கம் ஏற்பட்டுரும். அதெல்லாம் ஏர் லாக்கை ரிலீஸ் பண்ணி நம்ம உடம்பு தேக ஆரோக்கியத்தையும் கூட்டுகிறது. இதுதான் இந்த பஞ்சபூத யோகாத்தோனுடைய விசேஷம். அதற்கு பிறகு இங்கே வந்து விநாயகர் உச்சிட்ட கணபதி என்ற பெயர். விநாயகருக்கு முதல்ல ஆரம்பத்தில் விநாயகர் இருக்கார். உச்சிட்ட கணபதி, உச்சிட்ட கணபதி அப்படின்னு சொன்னாக்க பிள்ளையாருடைய மடியில் அம்பாள் இருக்காங்க. அது மாதிரி எந்த கோயிலையும் பெரும்பாலும் இருக்காது. உச்சிட்ட கணபதி அப்படிங்கிற பெயரில் இருக்காங்க. வல்லப கணபதியும் நிறைய இடத்துல இருக்காங்க. இன்னும் உச்சிட்ட கணபதியின் பேர் இவருடைய பேர். அதுக்கு சிறப்பான புராண வரலாறுகள் சொல்கின்றன.
உச்சிஷ்ட கணபதியின் பேர். அந்த கணபதி இங்கே அம்பாளுடன் இருக்கிறார். ரொம்ப கல்யாண கணபதி என்று அதை சொல்வார்கள். அதை வணங்கினால் திருமண பாக்கியம் கைகூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விநாயகர், சிவன், அம்பாள், பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நிருதி விநாயகர், வள்ளி தேவசேனா ஆறுமுகத்துடன் சண்முகர், அதற்கு பிறகு மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், தலவிருட்சம் பலாமரம், நவகிரகங்கள், சூரியன், பைரவர். இங்கே சந்திரனுக்கு தனியாக சன்னதி கிடையாது. ஏன்னு கேட்டால் சந்திரசேகரன் சுவாமியுடைய முகத்தில் மேலேயே சந்திரன் இருப்பதால் சந்திரனுக்கு தனியாக உருவ அமைப்பு கிடையாது. சில கோயில்களில் சூரியன் சந்திரன் தனித்தனியாக இருக்கும். இங்கே சந்திரனுக்கு தனியாக சிலை கிடையாது. அது தவிர வெளி நந்தி இருக்குது, உள் நந்தி இருக்குது, அதிகார நந்தின்னு சொல்லக்கூடிய இருக்குது. ராஜகோபுரம் 5 நிலை கொண்டது, ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி வந்து நிறைய அன்பர்கள் இப்பொழுது திங்கட்கிழமை தோறும் வழிபாட்டுக்கு வராங்க. அதே மாதிரி பலாமரத்தில் என்ன சிறப்பு என்று கேட்டீங்கன்னா, அந்த பலாமரத்தில் அடியில் இருந்தால் சிவபெருமான் எடுத்து வைத்ததாக பிரதிஷ்டை இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த பலாமரத்தில் என்ன வெகு சிறப்புன்னு கேட்டாக்க, தம்பதிகளாக இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, 5 ஆண்டு இல்லை, 10 ஆண்டு இல்லை என்று சொன்னாலும் இங்கே வந்து ஒரு சிறப்பு பரிகாரம் இருக்கிறது. பச்சை ஜாக்கெட் விட்டு 1 மீட்டர், ஒரு குழந்தை பொம்மை, வெத்தலை பாக்கு, உருண்டை மஞ்சள் 2 வைத்து கொள்ள வேண்டும். அதை பலாமரத்துக்கு அடியில் விரித்து விடுவோம். விரித்து அந்த குழந்தைய பொம்மையை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தம்பதிகள் பேர் நாமத்துக்கு அர்ச்சனை செய்து தேங்காயை உடைத்து அந்த பெண்ணின் கையில் அந்த ஜாக்கெட் பிட்டை கொடுத்து 3 முறை சுற்றி வர சொல்லுவோம். கணவனும் கூட சுற்றி வருவார். 4வது முறையாக அந்த பலாமரத்தில் கிளையில் தோழி மாதிரி கட்டி ஆட்டி 3 முறை ஆட்டிவிட்டு பலாமரத்தை தொட்டு வணங்கிவிட்டு பிறகு அந்த மரத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டி விபூதி குங்குமம் பலாமரத்தில் வேர் மண்ணை கொடுப்போம். எப்பேற்பட்ட பெண்ணும் 48 நாளில் கருவுறுகிறார்கள். இது குழந்தை பாக்கியத்திற்கு. மனுஷனுக்கு மனிதர்களுக்கு தேவையான அடிப்படையான அனைத்து பரிகாரங்களும் இங்கே நடக்கின்றன. ஆகையால் ரொம்ப விசேஷமாக இந்த ஆலயம் இப்பொழுது நிறைய அன்பர்கள் வருகிறார்கள். வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் என்ன சிறப்பு திருவிழாக்கள் அப்படின்னு கேட்டாக்க, மாதத்தில் நடக்கக்கூடிய பிரதோஷங்கள் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக நடக்கும். சிவபெருமான், நந்தி, அம்பாள் முதலானவற்றுக்கு அபிஷேகம் நடந்து சுவாமி புறப்பாடு நடைபெறும். அதே மாதிரி மாதம் மாதம் பௌர்ணமி அபிஷேகத்துக்கு சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அது தவிர விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி 10 தினங்கள் நடந்து விஜயதசமி அன்னைக்கு அம்பு போடும் திருவிழா, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை 2 நாள் வெகு சிறப்பாக பால் குடம் பால் காவடிகளுடன் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சுவாமி புறப்பாடு எல்லாமே நடைபெறும். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னால் ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், பௌர்ணமி என்று அன்னாபிஷேகம். பரிகாரங்களை வேண்டுபவர்கள் செய்து கொண்டு எல்லோரும் நலமாக இருப்பதற்காக வாழ்த்துகிறேன். எம் எஸ் சுந்தரம் குருக்கள், ஆலய அர்ச்சகர்.